வணக்கம். இன்னைக்கு இட்லி மாவு வச்சு பஜ்ஜி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்து வச்சிருக்கேன். சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி வட்டமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நான் இட்லி மாவில் ஏற்கனவே சால்ட்டு சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமாக இப்போ சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்துக்குங்க. இட்லி மாவு திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. எனக்கு கரெக்டான அளவாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துடலாம். கடலை மாவு யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்க இட்லி மாவுலேயே சூப்பரான பஜ்ஜி செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கிறிஸ்பியான இந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.